Hi guys, welcome to my channel. இன்னைக்கு நான் உங்களுக்காக கொண்டு வந்திருக்க படம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, த எம்டி சேர் ஃபைனல் எக்ஸாம்ங்கிற இந்தோனேஷியன் ஹாரர் படம் தான். இந்த படத்தில் வர ஒவ்வொரு சீனுமே உங்களை பயன்படுத்துகிற மாதிரி தாங்க இருக்கும். ஸோ வாங்க, டைம் வேஸ்ட் பண்ணாமல் நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் சிங்கனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு டெய்லி நோட்டிஃபிகேஷன் உங்கள் மொபைலை நோக்கி வரும். ஸோ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இது உங்கள் மிஸ்டர் தமிழ் வாய்ஸ். படத்தோட தொடக்கத்திலேயே பிங் டாங் பாங்ஷாங்கிற ஒரு ஸ்கூலை காட்டுறாங்க. சொல்லப்போனால் இதுதாங்க இந்தோனேஷியாலே பெரிய ஸ்கூல். அந்த ஸ்கூலோட பிரின்சிபால் இவங்க தாங்க. இவங்க பேர் அமாண்டா. இப்போ அந்த சமயம் அந்த ஸ்கூல்ல ஒரு பெரிய எக்ஸாம் நடக்குதுங்க. இது அந்த ஸ்கூலோட ஃபைனல் எக்ஸாம். அதனால இந்த ஹெட் மாஸ்டர் யாரும் பிட் அடிக்க கூடாதுன்னு ரொம்ப ஸ்ட்ரிக்டா இருக்காங்க. இப்போ அந்த பசங்க எல்லாம் பிட் அடிக்காம இருக்கிறதுக்காக இந்த பிரின்சிபால் அவங்கள கேமரால வாட்ச் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ பார்த்து ஒரு பையன் கையில பிட் எழுதி வச்சுட்டு எக்ஸாம் எழுதிட்டு இருக்கான். இன்னொரு பக்கம் ரெண்டு பேர் பேசிக்கிறாங்க. மச்சான் எனக்கு ஆன்சர் தெரியல, கொஞ்சம் காட்டு அப்படின்னு சொல்லவும் இவங்கெல்லாம் சைகையிலே பேசிக்கிறாங்க. இதையெல்லாம் அந்த பிரின்சிபால் நோட் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. இப்போ அந்த பிரின்சிபாலும் இவங்க பேரை சொல்லி நீங்க ரெண்டு பேரும் பிட் அடிச்சிருக்கீங்க, அதனால வெளியில போங்க அப்படின்ட்டு அவங்கள அனுப்பிச்சு வச்சிடறா வெளியில. இப்போ இந்த பிரின்சிபாலும் மற்ற பசங்கள்ட்ட எல்லாம், இங்க பாருங்க பசங்களா, இது உங்களோட லைஃப், நீங்க எக்ஸாம் எழுதுனாதான் ஒரு நல்ல நிலைமைக்கு போக முடியும், அதனால உண்மையா படிச்சதை மட்டும் எழுதுங்க, பிட்டடிச்சு மாட்டிக்காதீங்க அப்படின்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கையிலேயே எங்கேயோ ஒரு பொண்ணு, அவ பேர் இங்காங்க, இவளுக்கும் ஆன்சர் தெரில. அதனால அவ ஃப்ரெண்டு கிட்ட எனக்கு ஆன்சர் தெரில, கொஞ்சம் காட்டு நீ எழுதுறத அப்படின்னு சொல்லுவோம். அப்படி என்னடி நீ வேற அப்படின்ட்டு அவளும் எழுதுனால எடுத்து காட்டுறான். இவளும் எனக்கு ஒழுங்கா தெரியல, நீ கொஞ்சம் நல்லா காட்டு அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கையிலேயே அங்கே நின்றுக்கிட்டு இருக்க மிஸ் பாத்துறாங்க. இந்த பிரின்சிபால்கிட்ட இவங்க ரெண்டு பேரும் பிட்டு அடிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த பிரின்சிபாலும் அந்த ரெண்டு பசங்களையும் அனுப்பிச்ச ரூமுக்கு இவங்களையும் அனுப்பிச்சு வச்சிடுறாங்க. இதை பார்த்து இந்த ரெண்டு பசங்களும், அடடே நீங்களும் மாட்டிக்கிட்டீங்களா, வாங்க வாங்க உங்களுக்காக தான் ஒரு சீட்டு காலியா இருக்குது அப்படின்னு சொல்லவும், இந்த ஆன்சர் கேட்ட பொண்ணு இவளால தான் எல்லாம் வந்தது, இவ மட்டும் ஒழுங்கா காட்டியிருந்தா நான் மாட்டிருக்கவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்க பிள்ளையே அங்கே ஒரு டீச்சர் வந்துட்டு, எதுக்கு இங்கே சண்டை போட்டுருக்கீங்க, எல்லாரும் வந்து இந்த சேர்ல உட்காருங்க அப்படின்ட்டு அவங்க சுத்தி உட்கார வச்சிடுறாங்க. அண்ட் இதே சமயம் அந்த ஹெட் மாஸ்டர் கொஞ்சம் வெளியில வந்து பாக்குறாங்க. அப்ப வானத்துல கருமேகங்கள்லாம் சூழ்ந்துருக்குது. இதை பார்த்த நம்ம ஹெட் மாஸ்டருக்கும் ஏதோ ஒன்று நடக்க போகுது அப்படிங்கிறது நல்லா தெரிஞ்சு போச்சு. இந்த பிரின்சிபாலும் அந்த பிரிண்ட் அடிச்சு மாட்டினவங்க எல்லாரையும் பாக்குறதுக்காக போகையில அந்த பசங்களும், மேடம் உங்களுக்கு எங்களை பிடிக்காது, அதனால தான் எங்களை எக்ஸாம்ல ஃபெயில் ஆக்குறதுக்காக இங்கே தனியாக உட்கார வச்சிருக்கீங்க அப்படின்னு சொல்லுவோம். இல்லை இல்லை, நான் அதுக்காக நான் உங்களை உட்கார வைக்கல, நீங்க எக்ஸாம்ல சீட்டிங் பண்ணீங்க, அதனால தான் நான் உங்களை தனியாக உட்கார வச்சிருக்கேன். அண்ட் அது மட்டும் இல்லாமல் நான் நினைச்சாக்கா உங்களை எக்ஸாம்ல ஃபெயில் ஆக்கி உங்க லைஃபே ஸ்பால் பண்ண முடியும், ஆனால் அதை நான் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்குன்னு தனியாக ஒரு கொஸ்டின் சீட்டையும் கொடுக்குறாங்க. உங்களுக்கு நான் 90 நிமிஷம் தரேன், நீங்கள் கரெக்டாக அந்த எக்ஸாம் எழுதி முடிங்க, உண்மையாகவும் நேர்மையாகவும் இந்த எக்ஸாமை எழுதி முடிங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்த விட்டு கிளம்பிடுறாங்க. இப்போ இந்த பக்கம் மற்ற பசங்கள்லாம் எக்ஸாம் எழுதி முடிச்சிட்டாங்க. அப்போ இந்த எக்ஸாம் பேப்பர்லாம் வாங்குறதுக்காக எல்லாம் ரெடி ஆகிட்டு இருக்கையில ஒரு பொண்ணு மட்டும் அவளோட எக்ஸாம் பேப்பரில் கண்ணா பண்ணான்னு கிறுக்கிட்டு இருக்கா. ஏன்னு தெரியல, ஒரு மாதிரி அன்கான்ஷியலாக இருக்கா. இதை பார்த்த மற்ற பசங்களும் அவளை கண்ட்ரோல் பண்ண பார்க்குறாங்க. ஆனாலும் இவங்க கண்ட்ரோல் ஆகுற மாதிரி தெரியல. இப்போ அந்த பக்கமாக அந்த பிரின்ஸ்பாலு இதெல்லாம் பார்த்துட்டு இவளுக்கு என்னாச்சு அப்படின்னு கேட்குறாங்க. இந்த டீச்சரும் எனக்கு தெரியல, எக்ஸாம் எழுதிட்டு இருக்கையில இப்படி ஆயிடுச்சு, நாங்களே எவ்வளோ கண்ட்ரோல் பண்ணி பார்க்குறோம், ஆனால் கேட்க மாட்டேங்கிறா அப்படின்னு சொல்லவும் அந்த பிரின்ஸ்பாலும் உடனே நீ இவளை என்னோட ரூமுக்கு கூட்டிட்டு போ, நான் என்னன்னு பார்க்குறேன் அப்படின்னு சொல்கிறான். இப்போ உடனே நம்ம அமாண்டா வெளியில வந்துக்கிட்டு ஷாமுங்கிற ஒருத்தருக்கு கால் பண்ணுறாங்க. இவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பேய் ஓட்டுற மந்திரவாதிங்க. ஆனால் நடந்த மாதிரியே ஒரு சம்பவம் இன்னைக்கு நடந்திருக்குது, எனக்கு என்ன பண்ணுறேன்னு தெரில, அதனால நீங்கள் சீக்கிரமாக வாங்க அப்படின்னு சொல்லவும் இந்த ஷாமுங்கிறவரும் அவரோட பொண்ணும் சேர்ந்துக்கிட்டு வேக வேகமாக வர்றாங்க. இப்போ அந்த டீச்சரும் மற்ற பசங்க கிட்ட யாரும் பயப்பட வேணாம், இது ஒரு ஜஸ்ட் மெடிக்கல் இஷ்யூ தான் அப்படின்னு சொல்லி அவங்களெல்லாம் தேத்திக்கிட்டு இருக்கையிலேயே இன்னொரு பையனுக்கும் பேய் பிடிச்சிருதுங்க. அந்த பையனை கத்த ஆரம்பிச்சிடுறான், எனக்கு உடம்பெல்லாம் எரியுது, என்னை எப்படியாவது காப்பாத்துங்க அப்படின்னு சொல்ல இவனுக்கு என்னடா ஆச்சு அப்படின்ட்டு போய் பார்க்கையில இன்னொரு பையன் அவனுக்கும் பேய் பிடிச்சி அந்த இடத்துல பறந்துகிட்டு இருக்கான். இது பொறுத்தவரை இன்னொரு பொண்ணுக்கும் வேற பேய் பிடிச்சிருதுங்க. இதையெல்லாம் பார்த்துக்கிட்டு இருந்த மற்ற பசங்களாம் அலறி அடிச்சு தெரிச்சு அடிச்சு ஓடிட்டு இருக்கையில அதில் பேய் பிடிச்ச ஒரு பையன் ஒரு டீச்சரை கொன்னுடுறான். ஃபர்ஸ்ட் ஒரு பொண்ணுக்கு பேய் பிடிச்சி பார்த்தீங்களா, அவளும் ஒரு டீச்சரை கொன்னுடுறான். இதெல்லாம் பார்த்துக்கிட்டு இருந்த மற்ற பசங்க பயத்தில் கதற இதெல்லாம் கேமராவில் பார்த்துக்கிட்டு இருந்த பிரின்ஸ்பாலும் இவங்களை காப்பாத்துறதுக்காக அந்த இடத்துக்கு வேக வேகமாக வர்றான். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னாக்கா அந்த எக்ஸாம் ஹாலில் ஒரு பெண்ணுக்கு பேய் பிடிச்சி ஒரு டீச்சரை கொல்றதுக்கு ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கா. இதை பார்த்த மற்ற பசங்களும் அவளை தடுக்கிறதுக்கு எவ்வளவோ ட்ரை பண்ணுறாங்க, ஆனாலும் இவங்களால முடியலை. ஒரு கட்டத்தில் அந்த டீச்சரோட தலையை கோழி கழுத்து திருவுற மாதிரி திருவி கொன்னுடுறாங்க. அடுத்தது அங்கே இருந்த ஒரு அப்பாவி பொண்ணையும் கொல்றதுக்கு போறா. உடனே இந்த அப்பாவி பொண்ணும் அவங்ககிட்ட இருந்த பேனாவை வச்சு இந்த பேய் பிடிச்ச பொண்ணோட கண்ணிலே குத்திடுறாங்க. இப்போ அங்கே இருந்த மற்ற பசங்களும் டீச்சரும் அந்த ரூமை விட்டு வெளியில போக ட்ரை பண்றாங்க. ஆனால் அந்த டோர் பூட்டி இருக்குங்க. இப்போ அந்த பேனாவால கண்ணுல குத்துனால அந்த அப்பாவி பொண்ணுக்கு பேய் பிடிச்சிருதுங்க. இப்போ இவ பங்குக்கும் ஒரு பையனை பிடிச்சி தரையில மோதி அவனையும் பயங்கரமா சாவடிச்சிடுறான். கூடவே இவனும் ஒரு ஸ்கேலு மாதிரி ஒரு இதை எடுத்து தன்னைத்தானே கழுத்தை அறுத்து அவளும் செத்துடுறாங்க. இந்த பக்கம் இந்த டோரையும் ஒரு பையன் ஓப்பன் பண்ணி விட்டுறான். இப்போ அந்த மற்ற பசங்களும் அந்த ரூமை விட்டு வெளியில தப்பிச்சு ஓடிக்கிட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து அந்த டோரை திறந்து விட்ட பையனுக்கு பேய் பிடிச்சிருதுங்க. இப்போ மற்ற பசங்களையும் போக விடாம தடுத்துடுறான் அந்த பையன். இப்போ ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஒரு பையனுக்கு பேய் பிடிச்சில, அந்த பையனும் எனக்கு உடம்பெல்லாம் எரியுது அப்படின்னு சொல்லிட்டு சட்டையெல்லாம் கழட்டி போட்டுட்டு ஒரு செவத்துல போயிட்டு அவன் தலையை எடுத்து நங்கு நங்குன்னு மோதி அவனே செத்துடுறாங்க. இதையெல்லாம் பார்த்துக்கிட்டு இருந்த மற்ற பசங்களும் இந்த இடத்த விட்டு நம்ம எப்படியா தப்பிச்சாகணும் அப்படின்னு தெரிச்சடிச்சு ஓடுறாங்க வெளியில. அப்புறம் பார்த்து இந்த பிரின்ஸ்பால் எல்லாரும் ஏன் பசங்களா எல்லாரும் ஓடிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு கேட்குறாங்க. இவனுங்களும் மேடம் இங்கே இருக்கிற எல்லாருக்குமே பேய் பிடிச்சிருது, நீங்க இங்கே இருக்காதீங்க, உங்களுக்கு நல்லது இல்லை அப்படின்ட்டு அந்த டீச்சரையும் கூட்டிக்கிட்டு மெயின் கேட்டை நோக்கி ஓடுறாங்க. அப்பன்னு பார்த்து அந்த மெயின் கேட்டு பூட்டி இருக்குங்க. இந்த பசங்களும் செக்யூரிட்டிட்ட போயிட்டு ஐயோ சாவியா குடியா அப்படின்ட்டு சாவியை வாங்கி திறக்க போகையில அங்கே ஒரு பையனுக்கு பேய் பிடிச்சிருதுங்க. அவனும் ஒரு கத்தி எடுத்துட்டு வந்து அந்த பசங்களெல்லாம் ஒவ்வொருத்தனா சாகடிக்கிறான். அதுலேயும் ஒரு பொண்ணு கேட்டு மேலே ஏறிக்கிட்டு இருக்கையில அவ கால்லேயே ஒரு போடு போட்டுடுறாங்க கத்தியை வச்சு. இதனால அந்த பொண்ணு துடு துடிச்சு செத்து போயிடுறான் அந்த இடத்துல. இந்த பையனும் விடுற மாதிரி தெரியல, எல்லாரையும் போட்டு தள்ளிக்கிட்டே இருக்கிறான். யார் யார் தப்பிச்சு போறாங்களோ அவங்களெல்லாம் போட்டு தள்ளிக்கிட்டு இருக்கிறான். இந்த பையனும் இன்னும் எக்ஸாம் முடியல, நீங்க இந்த இடத்த விட்டு யாரும் போக முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த கத்தியால அவனே தன்னை தன்னையே கொண்டுக்கிறாங்க. இப்போ இவன் செத்த பிறகு இன்னொரு பையன் அந்த சாவி எடுக்கிற போறான். ஆனா அவனுக்கும் பேய் பிடிச்சிருதுங்க. இப்போ அந்த பையனும் பக்கத்துல இருந்த ஒரு பொண்ணோட கழுத்துலயும் கத்தி எடுத்து குத்தி அவளை கொன்னுடுறாங்க. இப்போ இந்த பையனும் நான் தான் உங்கள்கிட்ட சொன்னல இந்த எக்ஸாம் இன்னும் முடியல, அதனால நீங்க யாருமே இந்த இடத்த விட்டு போக முடியாது, அப்படி போனீங்கன்னாக்கா ஒவ்வொருத்தனா சாவிங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கையிலேயே பக்கத்துல இருந்த இன்னொரு பொண்ணு கீழே கிடந்த கத்தி எடுத்து இவனை கொத்தி கொன்னுடுறாங்க.
அடுத்த செகண்டா இவளுக்கும் பேய் பிடிச்சிருதுங்க. இவளும் பக்கத்துல இருந்த பசங்களெல்லாம் விரட்டிக்கிட்டு போறான் எல்லாரையும் கொல்றதுக்காக. மற்ற பசங்களும் அவங்களோட உயிரை காப்பாத்திருவங்க வந்த வழியாவே திரும்பி ஓடுறானுங்க. இப்போ இந்த பக்கம் இவ்வளவு பிரச்சனை நடக்குது, எல்லாருமே உயிரை காப்பாத்துறதுக்காக பயந்து ஓடிக்கிட்டு இருக்கானுங்க. ஆனா இதெல்லாம் தெரியாத இந்த 4 பசங்க எக்ஸாம் எழுதிக்கிட்டு இருப்பாங்க. இப்போ அந்த எக்ஸாமும் டைம் முடிஞ்சிருது. இப்போ அந்த துரத்திட்டு வந்தா பார்த்தீங்களா அந்த பொண்ணு மற்ற பசங்களெல்லாம் போட்டு தள்ளிக்கிட்டு இருக்கிறா. இதை செக்யூரிட்டி டோருக்கு பின்னாடி நின்றுக்கிட்டு மறைஞ்சிட்டு பார்த்துக்கிட்டு இருக்கிறான். கொஞ்ச நேரத்தில் சவுண்ட் எதுவும் வரல. இந்த செக்யூரிட்டி என்னடா அது சவுண்ட் எதுவும் வரலையா அப்படின்னு திரும்பி பார்த்தாக்க அந்த பொண்ணும் கத்தியெல்லாம் எடுத்து தன்னை கொண்டு சித்துறாங்க. இந்த பக்கம் அந்த பிரின்சிபால் அவங்களோட ரூமுக்கு போயிட்டு ஒரு டேபிள் கீழே போய் ஒளிஞ்சிக்கிறாங்க. இப்போ ஒரு பக்கம் ஒரு 3 பசங்க ஒரு ரூம்ல போய் ஒளிஞ்சிக்கிறாங்க. அதுல ஒரு பொண்ணு நம்ம எல்லாருமே சாக போறோம், நம்மள யாருக்காவது ஒரு ஆளுக்கு பேய் பிடிக்க போகுது, அதனாலேயே நம்ம எல்லாருமே செத்துருவோம் அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்க வெளியில ஒரு பையன் ஓடி வர்றான், எங்கே போய் ஒளியிறதுன்னு தெரியாம. இந்த பையனும் நானும் உள்ள வந்து ஒளிஞ்சிக்கிறேன், எனக்கு வெளியிற இடமே கிடைக்கல அப்படின்னு சொல்றான். இந்த பையங்களும் இல்ல இல்ல நீ வேற எங்கேயாவது போய் ஒளிஞ்சிக்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கையிலேயே வெளியில ஒரு பொண்ணு வந்து கத்தியால குத்து வாங்கி வெளியில வந்து விழுந்து கிடக்குறாங்க. இப்போ இந்த பக்கம் அந்த ரூம்ல இருக்க பசங்கள்லாம் கத்த ஆரம்பிக்கிறாங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னாக்கா அங்கே இருந்த மேஜையெல்லாம் சவுண்டு கொடுக்க ஆரம்பிக்குது. ஒன்று ஒன்றா டமால் டுமுல்னு அடிச்சு கீழே உடைக்குதுங்க. இந்த சத்தம் கேட்டு அந்த வெளியில இருந்த பையன் அந்த டோரு பக்கமா வந்து எட்டி பார்க்கறான். இப்போ உள்ள இருந்த பசங்க எல்லாருமே செத்து கிடக்குறாங்க. எப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா இந்த டேபிளே எல்லாருமே போட்டு தள்ளியிருக்குங்க. இப்போ இந்த பக்கம் நம்ம பிரின்ஸ்பாலை காட்டுறாங்க. இவங்க ரூம் டோரையும் யாரோ தட்டுற மாதிரி இருக்குது. ஆகா நம்ம ரூமுக்கு இந்த பேய் வந்துருச்சா அப்படின்ட்டு பயத்தோடய போய் பார்க்கறாங்க. அப்போ அந்த டோரை தட்டி இருந்தது யாருன்னு பார்த்தீங்கன்னாக்கா அந்த செக்யூரிட்டி கார்டு தாங்க. ஏன் இப்படி பேய் மாதிரி டோரை போட்டு தட்டிக்கிட்டு இருக்கிற, மற்ற பசங்களுக்கெல்லாம் என்னாச்சு, அவங்களாம் நல்லா இருக்காங்களா இல்லையா அப்படின்லாம் கேட்டுட்டு இருக்க இல்லையே நம்ம செக்யூரிட்டி கார்டு, மேடம் நான் எல்லாரையும் பார்த்துக்கிட்டு தான் இருந்தேன், எல்லாருமே துடி துடிச்சு செத்துக்கிட்டு இருந்தாங்க, நாம இங்கே இருக்கிற ஒவ்வொரு நிமிஷமும் நம்ம உயிருக்கு ஆபத்து, அதனால நம்ம இந்த இடத்த விட்டு தப்பிச்சாகணும் அப்படின்லாம் சொல்லிக்கிட்டு இருக்காப்புல. இதெல்லாம் கேட்டால் அந்த பிரின்ஸ்பால் அங்கே இருந்த மைக்கை வச்சு மற்ற பசங்கள்ட்ட எல்லாம் சொல்றாங்க, இந்த மாதிரி நம்ம ஸ்கூல்ல ஒரு அமானுஷ்யமான விஷயம் நடந்துகிட்டு இருக்கு, அதனால எல்லாருமே செத்து போயிடுறாங்க, நம்ம எல்லாரையும் அந்த கடவுள் தான் காப்பாற்றணும், ஸோ எல்லாரும் கடவுளை வேண்டிக்கங்க அப்படின்னு சொல்லவும் இதை கேட்ட ஒளிஞ்சிருந்த பசங்க எல்லாருமே சேர்ந்துக்கிட்டு கடவுளை பிரார்த்திக்கிறாங்க, எங்களை எப்படியாவது காப்பாத்திரு இந்த பேய்கிட்ட இருந்து அப்படின்லாம் வேண்டிக்கிட்டு இருக்கையில இந்த வெளியில ரூம் கிடைக்காம தெரிஞ்சுக்கிட்டு இருந்தா பாத்தீங்களா அந்த பையன் ஒரு ரூம் டோரை போய் திறக்க ட்ரை பண்றாங்க. ஆனா திறக்க மாட்டேங்குது. எவ்வளவோ ட்ரை பண்றான், திறக்கவே மாட்டேங்குது. ஒரு கட்டத்துல அந்த ரூமோட டோர் அதுவாகவே ஓப்பன் ஆயிருது. இவனும் அப்பாடா ஒரு வழியா அந்த டோர் ஓப்பன் ஆயிருச்சு அப்படின்ட்டு உள்ள போறான். இவன் உள்ள போன அடுத்த செகண்டே அந்த டோர் ஆட்டோமேட்டிக்கா க்ளோஸ் ஆயிருதுங்க. இவனும் பயத்தோட அங்க இருந்த ஒரு டேபிள் கீழே போய் ஒளிஞ்சுக்கிறாங்க. இவனை பார்த்து வெளியில ஒரு கால் தொங்கிக்கிட்டு இருக்குங்க. இவனும் பயத்தோட வெளியில எந்திரிச்சு பாக்குறான். அங்க யாருமே இல்ல. அப்பாடா நல்ல வேளை நம்ம தப்பிச்சோம் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருக்கையில திடீர்னு திரும்பி பார்த்தாக்க ஒரு பொண்ணு தூக்குல தொங்கி செத்து கிடக்குறாங்க. இதை பார்த்து அவன் கதறி துடிச்சுக்கிட்டு இருக்கான். இப்போ இந்த பக்கம் ஒரு எக்ஸாம் ஹாலில் தானே இந்த பேயெல்லாம் கிளம்புனுச்சு. அந்த எக்ஸாம் ஹாலில் பார்த்தீங்கன்னாக்கா நிறைய பேர் ஒளிஞ்சிருக்காங்க. இந்த பக்கம் அந்த பிரின்சிபால் ஒரு மந்திரவாதி கால் பண்ணான் பார்த்தீங்களா, அவன் அந்த ஸ்கூலுக்கு வர்றாங்க. இதை பார்த்தா செக்யூரிட்டி, சார் ஏன் சார் இவ்வளோ நேரமாச்சு, அந்த பேய் எல்லாரையும் போட்டு சாகடிச்சுக்கிட்டு இருக்குங்க உள்ள, இந்த கேட்டை திறக்கிறதுக்கு சக்தி கூட எனக்கு இல்லை, அதனால அந்த சாவியை நீங்களே வச்சு நீங்களே திறந்துட்டு உள்ள வாங்க அப்படின்னு சொல்லவும் இவனும் அந்த பொண்ணுகிட்ட கொடுத்து அந்த டோரை திறக்கிறான். இதை பார்த்தா ரெண்டு பொண்ணுங்க நம்ம இந்த இடத்த விட்டு எப்படியாவது தப்பிச்சாகணும் அப்படின்னு அந்த கேட்டை நோக்கி ஓடிக்கிட்டு இருக்காங்க. ஆனா அப்பன்னு பார்த்து ஒரு அமானுஷமான சக்தி வந்து அவங்க ரெண்டு பேருமே அப்படியே தூக்கி வீசிடுதுங்க. அதுல ஒரு பொண்ணுக்கு பேய் வர பிடிச்சிருது. இப்ப அந்த பேய் பிடிச்ச பொண்ணு இந்த மந்திரவாதியை கொல்ல பார்க்க இந்த மந்திரவாதியோட பொண்ணு வித்த தெரிஞ்சவளா இருப்பா போல அப்படியே ஒரு மந்திரத்தை சொல்லி அவளை அப்படியே கட்டுப்படுத்திடுறான். இப்ப இந்த மந்திரவாதியும் அவளோட பொண்ணும் அந்த பிரின்சிபாலை பாக்குறதுக்கு போறாங்க. இப்ப இந்த பிரின்சிபாலும் இந்த இடத்துல என்ன நடக்குதுன்னே தெரியல, இங்க இருக்கிற பசங்களுக்கு எல்லாருக்குமே பேய் பிடிச்சி ஒவ்வொருத்தனா செத்து போயிடுறாங்க, எங்களால முடிஞ்சதெல்லாம் கடவுள்கிட்ட வேண்டது மட்டும்தான், நீங்க தான் எங்களை எல்லாரையும் காப்பாற்றணும் அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்கையில இந்த பொண்ணுக்கு ஏதோ ஒண்ணு தென்படுதுங்க. இந்த இடத்துல அமானுஷ்யமா ஏதோ ஒண்ணு இருக்குது அப்படின்னு சொல்றான். உடனே இந்த மந்திரவாதியும் இந்த பேய் ரொம்ப உக்கிரமா இருக்குது, அப்ப நம்ம எல்லாருமே கடவுள்கிட்ட பிரார்த்தனை பண்ணுவோம் அப்படின்னு சொல்றான். நம்ம பிரார்த்தனை பண்றதால மட்டும் இந்த பேய் போயிடாது, நம்ம எல்லாருமே சேர்ந்து இந்த பேயை எப்படியாவது நம்ம விரட்டி ஆகணும், அது எதுக்காக இங்க வந்திருக்குது, அதோட டிமாண்ட் என்ன அப்படின்லாம் நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காப்புல நம்ம மந்திரவாதி. இப்போ இவங்கெல்லாம் ஒரு பக்கம் பேசிக்கிட்டு இருக்க இந்த மியூசிக் இன்ஸ்ட்ருமெண்ட்லாம் இருக்கும் பாத்தீங்களா, பாட்டு சொல்றீங்க கொடுக்குறக்காக ஸ்கூல்ல வச்சிருப்பாங்கல்ல, அந்த மாதிரி ஒரு இடத்துல ஒரு சில பசங்க ஒளிஞ்சிருக்காங்க. அப்படி பார்த்து அந்த இடத்துக்கு அந்த பேய் வந்துருதுங்க. இந்த பசங்களையும் பயங்கரமா பயன்படுத்துது. அங்கே இருக்கிற மியூசிக் இன்ஸ்ட்ருமெண்ட் எல்லாம் ப்ளே பண்ணி அப்படியே பயன்படுத்துது. இதையெல்லாம் கேட்டுக்கிறத ஒரு பையன், உனக்கு என்ன வேணும், எங்களை ஏன் இப்படி பயன்படுத்தி எங்களை சாகடிக்கிற அப்படிலாம் கேட்டுக்கிட்டு இருக்கோம். இப்போ அந்த பேய் கருப்பா ஒரு புகை மாதிரி எலும்பி வந்து அப்படியே அவங்க சோனி எல்லாத்தையும் முடிச்சிருதுங்க அந்த இடத்துல. இப்போ இந்த பக்கம் அந்த மந்திரவாதியும் பிரின்சிபாலும் சேர்ந்துக்கிட்டு சிசிடிவி கேமராலாம் செக் பண்ணி பார்க்குறான். அப்போ அந்த எக்ஸாம் ஹாலில் ஒரு டேபிள் மட்டும் காலியா இருக்குது. இதை பார்த்தா நம்ம மந்திரவாதி ஏன் இந்த டேபிள் மட்டும் காலியா இருக்குது அப்படின்னு கேட்க, அந்த டேபிள் காலியா தான் இருக்கும், ஏன்னு பார்த்தீங்கன்னாக்கா அந்த டேபிள்ல கரீனாங்கிற ஒரு பொண்ணு எக்ஸாம் எழுதிக்கிருந்தா, அவ இன்னைக்கு மத்தியானம் தான் சூசைட் பண்ணி இறந்து போயிட்டா. உடனே இந்த மந்திரவாதியும் ஏன் என்னாச்சு, எதுக்காக சூசைட் பண்ணிக்கிட்டா அப்படின்லாம் கேட்கையில, அந்த பொண்ணு எக்ஸாம்ல சீட் பண்ணிட்டா, அதனால நான் அந்த பொண்ணுகிட்ட நீ இனிமே எக்ஸாம் எழுத முடியாது அப்படின்னு சொல்லி வெளியே போக சொன்னேன், அதனால அந்த பொண்ணு ஒரு மாதிரி ஸ்ட்ரெஸ்ஃபுல்லா இருந்தா, நான் உடனே அவளை மெடிக்கல் ரூமுக்கு அனுப்பி வச்சேன். கொஞ்ச நேரம் சென்று அந்த ரூமுக்கு போய் பார்த்தாக்கா அவ தூக்கு மாட்டி செத்து கிடக்குறா. இதையெல்லாம் கேட்ட இவரு, ஒரு பொண்ணு செத்து கிடக்குறா, நீ ஏன் போலீஸுக்கு இன்ஃபார்ம் பண்ணல அப்படின்னு கேட்கவும், இல்ல இன்னைக்கு எக்ஸாம் நடக்குது, அதனால இந்த பொண்ணு இறந்த விஷயத்த எக்ஸாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் போலீஸ்ட்ட சொல்லலாம் அப்படின்னு நினைச்சேன் அப்படின்னு சொல்ல, இதை கேட்ட மந்திரவாதி, ஏமா ஒரு பொண்ணு செத்து கிடக்குறா, ஆனா நீ இந்த நேரத்துல கூட எக்ஸாம் முக்கியம் அப்படிங்கிற அப்படின்லாம் சொல்லிக்கிட்டு இருக்காங்கல்ல. இந்த பிரின்சிபாலு, இந்த ஒரு பொண்ணுக்காக மற்ற பசங்களோட லைஃப் பாயில் ஆகக்கூடாது, அது மட்டும் இல்லாம இந்த பசங்கள்லாம் நல்லா படிக்கிறவங்க, இந்த பசங்க பரீட்சையில நல்ல மார்க் எடுத்தாக்க அது எங்க ஸ்கூலுக்கு தான் நல்ல பேர் கிடைக்கும் அப்படின்ட்டு மனசாட்சி இல்லாம பேசிட்டு இருக்காங்க. இதெல்லாம் கேட்ட அந்த மந்திரவாதி, கரீனாங்கிற பொண்ணு தான் பேயா வந்து உங்க எல்லாரையுமே கொன்னுகிட்டு இருக்கிறா, அதனால அவளோட ஆத்மாவை நாங்கள் கட்டுப்படுத்தி ஆகணும், அதனால நாங்கள் அந்த ஆத்மாவை தேடி நாங்கள் போறோம் அப்படின்னு சொல்லவும் இந்த பிரின்சிபாலும் பயந்துக்கிட்டு, இல்ல இல்ல நானும் உங்களோட வர்றேன் அப்படின்னு சொல்றா. இல்ல நீங்க சிசிடிவி ரூம்லேயே இருங்க, என்னென்ன நடக்குதுன்னு வாட்ச் பண்ணி நீங்க தான் எங்களுக்கு சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆத்மாவை தேடுறதுக்காக இவங்க ரெண்டு பேரும் வெளியில கிளம்பிடுறாங்க. இந்த பக்கம் அந்த பேயும் ஒவ்வொருத்தனா சாகடிச்சிட்டு இருக்குது, யாரையுமே விட்டு வைக்கல. இப்போ அந்த பிரின்சிபால் சொன்ன அந்த மெடிக்கல் ரூமுக்கு தாங்க இவங்க ரெண்டு பேரும் போய் பாக்குறாங்க. அங்கே போய் பார்த்தாக்க இதுக்கு முன்னாடி ஒரு பையன் தூக்கு மாட்டிட்டு செத்து கிடந்ததை பார்த்து கத்திருப்பான்ல, இந்த பையன் தாங்க தூக்குல தொங்கிக்கிட்டு இருக்கான். இதை பார்த்து இவங்க ரெண்டு பேரும் ஷாக் ஆகிக்கிட்டு இருக்க, இவங்களை கூட்டிட்டு வந்த அந்த செக்யூரிட்டி கார்டுக்கும் இப்போ பேய் பிடிச்சிருதுங்க. இவனும் இவங்களை கொல்றதுக்காக ஒரு கத்தி எடுத்து குத்த போக்குறாங்க. அப்பன்னு பார்த்து இந்த மந்திரவாதி மந்திர வார்த்தைகள்லாம் சொல்லி இவனை எப்படியே கட்டுப்படுத்திடுறான். ஆனால் அந்த பேய் போகையில அந்த செக்யூரிட்டி கார்டை கொண்டுட்டு தாங்க போகுது. ஒரு பக்கம் அந்த பிரின்ஸ்பாலு இந்த எக்ஸாம் ஹாலை வாட்ச் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் அதுல யாருமே தெரிலங்க. இந்த ஹெட் மாஸ்டரும் இவ்வளோ நேரம் இங்கே தானே இருந்தாலும் எங்கே போய்கிட்டு இருக்காங்க அப்படின்னு தேடிக்கிட்டு இருக்கையிலேயே அந்த இடத்துக்கு மந்திரவாதியும் அவரோட பொண்ணு வந்துடுறாங்க. இப்போ இவங்க வந்த நேரம் பார்த்து அந்த பசங்க எல்லாம் திரும்பி அந்த கேமரால தெரியுறாங்க. பத்தாத குறைக்கு ஒரு பொண்ணு அந்த கேமரா முன்னாடி வந்து இப்போ விகாரமாக காட்டி பயன்படுத்துறாங்க. இப்போ உடனே அங்கிருந்த கேமராலாம் ஆஃப் ஆயிருதுங்க. இப்போ இந்த பக்கம் அந்த பிட்டு அடிச்சு மாட்டினாங்க பார்த்தீங்களா, இந்த பசங்க எல்லாருமே பேசிக்கிட்டு இருக்காங்க. என்னடா அது இந்த இடத்துல பேய் வந்திருக்குங்கிறாங்க, பயன்படுத்துதுங்கிறாங்க, ப்ரே பண்ணுதுங்கிறாங்க, இதெல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. இதெல்லாம் நம்புற மாதிரியா இருக்கு அப்படின்லாம் சொல்லி இவங்க பேசிக்கிட்டு இருக்கையிலேயே அங்கே இருந்த ஒரு பொண்ணுக்கு பேய் பிடிச்சிருதுங்க. அந்த பொண்ணு அப்படியே செவத்துல ஏறுறா, பண்றா, குதிக்கிறா. இதெல்லாம் பார்த்து கிடந்த அந்த பசங்களுக்கும் அப்போ நம்ம ஹெட் மாஸ்டர் பேசிக்கிட்டதெல்லாம் உண்மைதான் போல. உடனே எல்லாரும் பிரார்த்தனை பண்ணுங்க அப்படின்னு சொல்லவும் இவங்க எல்லாருமே பிரார்த்தனை பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க. இந்த பேயால அந்த பிரார்த்தனை பண்ணவும் இவங்கள்ட்ட பக்கத்துலேயே போக முடியல. இப்போ அந்த பொண்ணையும் மாடியில இருந்து குதிச்சு அப்படியே சாகடிச்சிருதுங்க அந்த பேய். இப்போ இந்த பக்கம் அந்த மந்திரவாதியோட பொண்ணு அப்புறம் பிரின்சிபால் எல்லாரும் சேர்ந்துட்டு அந்த எக்ஸாம் ஹாலுக்கு போறாங்க. அங்கே போய் பார்த்தாக்கா யாருமே இல்லைங்க. உடனே இந்த மந்திரவாதியோட பொண்ணு ஒரு டேபிள் மேல கையை வச்சு பாக்குறா. அப்ப அவளுக்கு ஒரு காட்டுக்குள்ள ஒரு வீடு இருக்கிற மாதிரி ஒரு இல்யூஷன் கிரியேட் ஆகுது. இப்போ இந்த மந்திரவாதியும் கரீனாங்கிற ஒரு சாதாரண பொண்ணுனால இவ்வளவு பேரை சாகடிக்க முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கையிலேயே வெளியில ஒரு பொண்ணு கத்துற மாதிரி சவுண்ட் கேட்குது. என்னடான்னு இவங்களும் வெளியில வந்து பாக்குறாங்க. இப்போ இந்த பக்கம் எக்ஸாம் ஹாலில் விட்டு அடிச்சு மாட்டிக்கிட்ட 3 பசங்க அப்புறம் ஒரு டீச்சரும் சேர்ந்து தப்பிச்சு ஓடிக்கிட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து ஒரு பையனுக்கு பேய் பிடிச்சிருதுங்க. இந்த பையனும் அவனோட ஃப்ரெண்டு கழுத்தை பிடிச்சி அப்படியே சாகடிக்க பாக்குறான். இதை பார்த்த டீச்சரு அவனை அடிச்சு போட்டு காப்பாத்திக்கிட்டு இருக்கையில இந்த பையன் நீ என்ன தைரியம் இருந்தா என்னோட ஃப்ரெண்டு மேல கை வைப்ப அப்படின்லாம் பேசிட்டு இருக்கேன். டேய் இப்போ அது உன்னோட ஃப்ரெண்டே கிடையாது, அது ஒரு பேய், அதுகிட்ட இருந்து நம்ம தப்பிச்சாகணும் அப்படின்னு சொல்லி ஒரு பாத்ரூம்குள்ள போய் ஒளிறாங்க. இந்த பேய் பிடிச்ச பையனும் இவங்களை விடுற மாதிரியே தெரியல. அந்த பாத்ரூம் கதவை மூட போகல மூட விடாம தடுத்து இப்ப முன்னா ஒரு பையன் செத்தாங்க பார்த்தீங்களா, என் உடம்பெல்லாம் எரியுது அப்படின்னு சொல்லி அதே மாதிரி இவனும் சொல்லிக்கிட்டு கத்துறாங்க. ஒரு கட்டத்துல வலி தாங்க முடியாம மாடியில இருந்து கீழே குதிச்சு செத்துறாங்க அந்த பையனும். இதை பார்த்து அவனோட ஃப்ரெண்டு ரொம்ப கத்தி கதறாங்க. அப்புறம் பார்த்து பாத்ரூம்குள்ள ஒரு பொண்ணு அழுகுற மாதிரி சவுண்ட் கேக்குதுங்க. இவங்களாம் யாரா அது அப்படின்னு ஓப்பன் பண்ணி பார்த்தாக்க இவங்களோட படிக்கிற ஒரு பொண்ணு தாங்க இந்த பேய்க்கு பயந்துட்டு ஒழிச்சுக்கிட்டு இருப்பா. இப்போ இந்த மந்திரவாதி அவளோட பொண்ணு அப்புறம் இந்த பிரின்சிபால் 3 பேரும் வெளியில வர்றாங்க. அப்பன்னு பார்த்து ஒரு பொண்ணு மட்டும் கொடிக்கம்பத்துல தொங்கிக்கிட்டு இருக்காங்க. என்னை எப்படியாச்சும் காப்பாத்துங்க அப்படின்லாம் சொல்லி கத்திக்கிட்டு இருக்கையில உடனே இந்த மந்திரவாதியும் யார் இந்த பொண்ணு அப்படின்னு கேட்க இந்த பிரின்சிபாலும் இந்த பொண்ணு தாங்க கரீனா அப்படின்னு சொல்லவும் இந்த மந்திரவாதி என்னது கரீனாவா, அந்த பொண்ணு தான் செத்து போயிட்டான்னு முன்னாதானே சொன்னேன், அப்புறம் எப்படி செத்து போன பொண்ணு எப்படி உயிரோட வர முடியும் அப்படின்லாம் கேட்டுட்டு இருக்கையில அதெல்லாம் எனக்கு எப்படின்னு தெரியல, ஆனா இந்த பொண்ணு தான் கரீனா அப்படின்னு சொல்றா. இப்போ இவங்களும் ஒரு வழியா அந்த பொண்ணை மேல இருந்து கீழே இறக்கிடுறாங்க. இப்போ நம்ம பிரின்சிபாலு அந்த பொண்ணுகிட்ட போயிட்டு உனக்கு என்னாச்சுமா, நீ ஏன் அப்படி தொங்கிட்டு இருந்த அப்படின்னு கேட்கவும் இந்த பிரச்சனை எல்லாத்துக்குமே காரணம் நீ தான் அப்படிலாம் பேசிக்கிட்டு இருக்கையிலேயே இவளுக்கு பேய் பிடிச்சிருதுங்க. இப்போ இந்த மந்திரவாதியும் அந்த பேய்கிட்ட உனக்கு என்னதான் வேணும், நீ யாரு, எங்கேயாவது வந்திருக்க அப்படின்லாம் கேட்கவும் இந்த பேய் உடனே நீங்க எல்லாருமே என்னை மறந்துட்டீங்கல்ல, இந்த பார்ட்டி இன்னும் முடியல, உங்க எல்லாரும் சாவும் என் கையில தான் அப்படின்லாம் சொல்லிட்டு அந்த இடத்த விட்டு கிளம்பிடுதுங்க. இந்த மந்திரவாதிக்கும் இந்த பேய் யாருன்னே தெரியல. இதை நினைச்சு ஒரு மாதிரி கன்ஃபியூஷன் ஆகுறாங்க. இப்போ இந்த பக்கம் அந்த பாத்ரூம்ல ஒளிஞ்சிருந்தாங்க பாத்தீங்களா, அந்த பசங்கெல்லாம் அந்த டீச்சர்கிட்ட கேட்கறாங்க, இங்க இருந்து நம்ம தப்பிக்கிறதுக்கு வேற ஏதாவது வழி இருக்கா அப்படின்னு கேட்கவும் இந்த டீச்சர் ஒரே ஒரு வழி இருக்குது, அது இந்த ஸ்கூலோட பேக் சைடு இருக்குது அப்படின்னு சொல்லவும் இப்போ எல்லாரும் இந்த இடத்த விட்டு போகலாம் அப்படின்னு சொல்லவும் அதுல ஒரு பொண்ணு மட்டும் நான் வெளியில வரல, எனக்கு பயமா இருக்கு அப்படின்னு சொல்றா. இவங்கெல்லாம் அப்படியே அவங்கள சமாதானப்படுத்தி வெளியில போறது சம்மதிச்சிடுறாங்க. இப்போ எல்லாருமே அந்த இடத்த விட்டு கிளம்புறாங்க வெளியில. இப்போ அந்த மந்திரவாதி, இந்த பொண்ணு, அப்புறம் அந்த பிரின்சிபால் எல்லாரும் சேர்ந்துட்டு அந்த எக்ஸாம்ல பிட்டு அடிச்சு மாட்டின பசங்க இருக்கிற ரூமுக்கு போறாங்க. அங்கே போய் பார்த்தா ஒரு பொண்ணு மட்டும் செத்து கிடக்குறாங்க. மற்ற பசங்க எல்லாம் எங்கே போனாங்கன்னு தெரியல. அப்போன்னு பார்த்து நம்ம ஹீரோயின் அவங்க சக்தியை வச்சு இந்த இடத்துல என்ன நடந்திருக்குன்னு நினைச்சு பாக்குறாங்க. இப்போ ஒரு பக்கம் இந்த பசங்க எல்லாருமே அந்த பேக் டோர் வழியா தப்பிக்கிறக்காக வெளியில போயிட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்தா அந்த பேய் அந்த இடத்துக்கு வந்து இவங்க எல்லாருமே போட்டு புரட்டி எடுக்குதுங்க. அப்படியே அவங்களெல்லாம் தூக்கி அப்படியே பந்தாடுது வானத்துல. அதுல ஒரு பொண்ணோட ஆவியை இவ உடம்புக்குள்ள ஈர்க்கிறக்காக அப்படியே அந்த பேய் அவ மூஞ்சி பக்கத்துல போய் நின்று கொஞ்சம் கொஞ்சமா அவளோட ஆவியை எடுக்குது. அந்த நேரம்னு பார்த்து இந்த மந்திரவாதி அந்த இடத்துக்கு வந்துடுறான். இந்த மந்திரவாதியும் இந்த பசங்களை எல்லாத்தையும் இந்த இடத்த விட்டு கூட்டி போங்க, நான் அந்த பேயை நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்ல இந்த பிரின்சிபாலும் அந்த பசங்களை கூட்டிட்டு அந்த இடத்த விட்டு கிளம்பிடுறான். இப்போ இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து அந்த பேயை கட்டுப்படுத்த எவ்வளோ ட்ரை பண்றாங்க, ஆனா முடியல. அப்பன்னு பார்த்து நம்ம மந்திரவாதி ஒரு கத்தி எடுத்து அந்த பேயை விரட்டுறதுக்கு ட்ரை பண்றாருங்க. அந்த கத்தியோட சக்தி தாங்க முடியாம அந்த பேய் ஒரு கத்து கத்து பாருங்க. அந்த சத்தத்தால ஒரு கண்ணாடி உடஞ்சிட்டு வந்து நம்ம ஹீரோயின் மேல விழ போக அப்ப அந்த மந்திரவாதி வந்து அவ மேல வந்துட்டு காப்பாத்திடுறாருங்க. இப்ப இந்த பேய் அந்த இடத்த விட்டு கிளம்பிடுது. இப்ப இந்த மந்திரவாதிக்கு இந்த கத்தியை பயன்படுத்துறதுனாலையும் அந்த கிளாஸ் குத்துறதுனாலையும் ரொம்ப டயர்டாகி சாகிற கண்டிஷனுக்கு போயிடுறாருங்க. இப்ப இந்த நிலைமையிலையும் அவர் ஒரு உண்மையை சொல்றாரு, இந்த நடக்கிற சம்பவத்துக்கெல்லாம் காரணம் அந்த கரீனாங்கிற பேய் இல்ல, இந்த ஆத்மா வச்சு ஓஜாங்கிற ஒருத்தன் தான் கட்டுப்படுத்திக்கிட்டு இருக்கான். உடனே நம்ம பிரின்சிபால்கிட்ட அவனை பத்தி உனக்கு தெரியுமில்ல அப்படின்னு சொல்ல இந்த அமாண்டாங்கிற பிரின்சிபாலும் ஆமா அவனை எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்றாப்புல. உடனே இந்த மந்திரவாதியும் அவன் பொண்ணுகிட்ட இங்க பாருமா, என்னோட லைஃப் இதோட முடிய போகுது, நான் இனிமே உன் பக்கத்துல இருக்க மாட்டேன், அதனால நீ தான் அந்த பேயை கண்ட்ரோல் பண்ணி ஆகணும் அப்படின்ட்டு அவன்கிட்ட இருந்த கத்தியை கொடுத்துட்டு அந்த இடத்துல அவன் உயிரை விட்டுறாங்க. இதை பார்த்தா நம்ம ஹீரோயினும் கதறி கதறி அழுகுறாங்க. இப்ப அங்கே இருந்த ஒரு பையன் அவர் சாகிற முன்னாடி ஓஜான்னு ஒரு பேரை சொன்னாரு, அவர் யாரு அப்படின்னு கேட்க இந்த பிரின்சிபாலும் அவன் ஒரு மனுஷனே கிடையாது, அவன் மனுஷ ரூபத்துல இருக்கிற ஒரு அரக்கன் அப்படின்ட்டு ஒரு பிளாஷ்பேக்கை சொல்ல ஆரம்பிக்கிறான். இந்த ஓஜாங்கிறவன் ஸ்கூல் முடிச்சு போற பொண்ணுங்களெல்லாம் ஒரு ஃப்ரூட் மூலமா அவங்கள வசியப்படுத்தி அவனோட வீட்டுக்கு கூட்டி போயிட்டு அவங்களோட தலைமுடியெல்லாம் சீவி அவங்கள அப்படியே அலங்காரப்படுத்தி அவனோட ரத்தத்தை இந்த பசங்களோட மூஞ்சிலெல்லாம் பூசி விட்டுட்டு ஒரு கட்டுல படுக்க போட்டு அவங்கள கத்தியால குத்தி கொன்றுவான். இது எதுக்குன்னு பாத்தீங்கன்னாக்க அவனுக்கு கட்டுக்கடக்காத சக்தி வேணும்ட்டு ஒரு நரபலி கொடுக்கறதுக்காக தான் இப்படி எல்லாம் பண்ணுவான். அப்படி வழக்கம் போல ஒரு பொண்ணை கூட்டிட்டு போயிட்டு நரபலி கொடுக்க போகையில அங்கே ஊர்க்காரங்கெல்லாம் குமிஞ்சிடுறாங்க. இப்ப இந்த நரபலி கொடுக்க போன பொண்ணு யாருன்னு பாத்தீங்கன்னாக்க இந்த பிரின்சிபலா இருக்கா பாத்தீங்களா, அமாண்டா, இவதாங்க. அப்ப அவளோட அப்பாவும் இந்த மந்திரவாதி எல்லாருமே அந்த இடத்துக்கு வந்து அடி அடின்னு அடிச்சு இந்த மந்திரவாதியும் ஒரு கட்டத்துல அவனை கத்தியால கொல்ல போவாங்க. அப்ப என்ன நினைச்சாரோ என்னமோ தெரியல, இந்த மந்திரவாதி உனக்கு இதை விட பெரிய தண்டனையா கொடுக்கணும் அப்படின்ட்டு அவனை ஒரு மரத்துல கட்டி வச்சு அப்படியே உயிரோட கொளுத்துறாருங்க. ஆனா தலைவன் இதெல்லாம் கவலைப்படாம அந்த நெருப்புலையும் உங்களை எல்லாருமே அழிக்கிறதுக்காக நான் திரும்பி வருவேன், இந்த பிரச்சனை இதோட முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சபதம் எடுக்கிறான். அந்த சபதத்தினால தான் இன்னைக்கு எல்லாருமே இந்த மாதிரி அப்படின்னு நம்ம அமாண்டா சொல்ல, இந்த மந்திரவாதியோட பொண்ணும் இது வரைக்கும் நடந்ததெல்லாம் நடந்துருச்சு, இந்த பேயை நம்ம இப்போ எப்படி அழிக்கணும் தான் பார்க்கலாம், இப்போ அந்த பேயோட சேர்ல நம்ம யாராவது ஒரு ஆள் உட்காரணும், அப்பதான் நான் அந்த பேயோட உலகத்துக்கு போக முடியும் அப்படின்னு சொல்லவும் இந்த அமாண்டா நான் உட்காடுறேன் அப்படின்ட்டு அந்த சேர்ல போயிட்டு அவங்க போய் உட்காந்துடுறாங்க. இப்போ நம்ம ஹீரோனும் அந்த பசங்க கிட்ட இந்த பேய் அழிக்கிறதுக்கு உங்களோட உதவியும் எனக்கு தேவை, அந்த போர்ட்டலுக்குள்ள போன உடனே நீங்க எல்லாருமே பிரார்த்தனை பண்ண ஆரம்பிச்சிருங்க, ஒன்ஸ் எப்போ அந்த மெழுகுவத்தியெல்லாம் எரிய ஆரம்பிக்குதோ அந்த மெழுகுவத்தியை வச்சு அந்த டேபிளை நீங்க கொளுத்திருங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த போர்ட்டலுக்குள்ள போறான். ஏன்னு பார்த்தீங்கன்னா அந்த அரக்கனோட வீடு இந்த அமாண்டாவுக்கு தான் தெரியும். இப்போ அவங்க ரெண்டு பேருமே அந்த போர்ட்டலுக்குள்ள போறாங்க, அந்த வீட்டையும் கண்டுபிடிச்சிடுறாங்க. இப்போ வழக்கம் போலயே அந்த ஓஜோ நரபலி கொடுக்குறக்காக ஒரு பொண்ணை கூட்டிட்டு போறாங்க. இப்போ இவங்க ரெண்டு பேரையும் அந்த ஓஜோ எப்படியோ பாத்துடுறாங்க. நீ அந்த மந்திரவாதியோட பொண்ணு தானே, எப்படியோ ஒரு வழியா என்னை தேடி கண்டுபிடிச்சி இந்த இடத்துக்கு வந்துட்டியா, உன் சாவு என் கையில தான் அப்படின்ட்டு சொல்லிட்டு ரெண்டு பேருமே பயங்கரமா சண்டை போட ஆரம்பிக்கிறாங்க. அந்த சண்டையில ரெண்டு பேருக்குமே அடிபடுதுங்க. இப்போ இந்த பக்கம் நிஜ உலகத்துல அந்த மெழுகுவத்தியெல்லாம் பத்திக்கிட்டு எரிய இவ சொன்ன மாதிரியே அந்த மெழுகுவத்தியை எடுத்து இந்த டேபிள் அந்த பசங்க எரிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. இப்படியே அந்த கொஞ்சம் கொஞ்சமா அந்த பேய் உலகமும் எரிய ஆரம்பிக்குதுங்க. கூடவே அந்த அமாண்டாவும் அந்த பேயோட ரொம்ப சண்டை போட்டு அந்த பேயோட அப்படியே நெருப்புல வந்து அவங்க ரெண்டு பேருமே செத்து போயிடுறாங்க. இப்போ நம்ம ஹீரோயினும் ஒரு வழியா நிஜ உலகத்துக்கு வந்து இந்த பசங்கள் எல்லாருமே கூட்டிக்கிட்டு வெளியில வந்துடுறாங்க. இப்போ அந்த ஸ்கூலை பார்த்தீங்கன்னா அப்படியே நெருப்பு விட்டு எரியுதுங்க. இப்படியே அந்த படம் இதோட முடிஞ்சிருது. ஸோ கைஸ், இந்த படம் எப்படி இருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்து ஒரு நல்ல படத்தோட நான் உங்களை சந்திக்கிறேன். Bye friends.